ஸ்டாலின் ஐயாவுக்கா வீடு கொடுத்துருக்காங்க.
ஆ
அவங்க அந்த அந்த ஐயாவுக்கு இம்புட்டு நாளாக கிடைக்காது, இப்போ கிடச்சிருக்குது. அவர் கோடி கோடி நன்றி, வணக்கம்.
ஆ யார் வந்து உங்கள்கிட்ட வந்து முதல்ல கேட்டாங்க அந்த மாதிரி வீடு அப்ரோச் பண்ணாங்க, அந்த மாதிரி வீடு கட்டி தரோன்ற மாதிரி?
அதே முதல்ல இருந்து சொன்னேன்ல, அவங்க பொன்னாடை போத்திட்டு போயிட்டாங்க.
ஆ
அப்புறம் வந்து ஒரு வருஷம் சென்று வந்து அந்த தாசில்தார் அம்மா வந்து பட்டா ஒரு மேலூர் தாசில்தார் அம்மா அவங்க வந்து சொல்லிட்டு போனாங்க, பட்டா ஒரு செண்டு கொண்டு கொடுத்துட்டு போனாங்க.
ஆ ஆ ம்
அதோட மூணு வருஷமாக எதுவுமே இல்லை. இப்போ நானாக ஒரு பேட்டி கொடுக்க வந்து இப்போ இம்புட்டு வந்து
அது அதான் இந்த எதில் கொடுத்தீங்க பேட்டி? ஆ ஆ சரி.
அதெல்லாம் யார் வந்து எனக்கு தெரியாது.
ஆ வந்து போட்டு
வேறு ஆளுங்க வீட்டுக்கு வந்திருந்தவங்க
சரி சரி சரி.
அவங்ககிட்ட சொல்லி இப்படி எனக்கு வீடே கிடைக்கலன்னு
விட்டு இப்போ முதல்வர் உங்களுக்கு இது பண்ணியிருக்காரு. சரிம்மா, உங்களை மாதிரி நிறையா பேர் இல்லாமல் உங்கள் உங்களை சுற்றியே இருக்காங்க. நிறைய பேர் சொந்த வீடு இல்லாமல் வயசானவங்களும் எவ்வளோ பேர் இதாகிருக்காங்க. அவங்களுக்கும் அரசு ஏதாவது செய்யணும்னு நினைக்கிறீங்களா?
அதெல்லாம் செய்யணும், அவங்களுக்கெல்லாம் கொடுக்கணும். நானும் நீ எங்கே நான் கலெக்டர் ஆஃபீஸுக்கு அங்கங்கே நடக்க முடியலை, போக முடியலை. அவங்கவங்க இருக்கிறவங்க போய் கேட்டு கேட்டு அதெல்லாம் வாங்கி வந்து இதெல்லாம் செய்யணும், நல்லாயிருக்கும்.
இந்த மது போதையெல்லாம் இளைஞர்கள் இப்போ இதாகுறாங்க ரொம்ப.
மது போதையவே இல்லாமல் தீர்த்து கட்டணும், மது போதையும் கந்து வட்டியும். அதே நீ எல்லாம் தலைமுறையாக நல்லா வருவாங்க. என்ன சொல்கிறேன், எத்தனை பேர் குடிச்சு போட்டு செத்துருக்காங்க, எத்தனை பேர் பிள்ளைகளை படிக்க வைக்காமல் இருக்காங்க, எத்தனை பேர் என்னென்ன கொடுமை நடந்துச்சு வீட்டில் எனக்கு தெரியும்.
ஆ ம் ம்
நான் இங்கே இங்கே இல்லை, பதினாலு மாநிலத்துக்கும் போய் வந்திருக்கேன்.
ஆ
அங்கங்கே நடக்கிறது பூரா கண்டுபிடிச்சி வந்தவன் நான். அதனால் அந்த குடிபோதை இல்லாமல் தீர்த்து கட்டினாத்தான் நல்லாயிருக்கும்.
சரிம்மா சரி.
அதுக்குத்தான் என்னுடைய ஆசை.
சரிம்மா சரி.
குடி போதையும் இருக்கக்கூடாது, கந்து வட்டியும் இருக்கக்கூடாது. இந்த அரசாங்கத்துக்கு கொண்டு போனதுக்கு நன்றி.